கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் பதினோராவது வசனம். லூக்கா மாத்திரம் என்னோட இருக்கிறான், மாற்குவை உன்னோடே கூட்டிக் கொண்டு வா, ஊழியத்தில் அவன் எனக்கு பிரயோஜனமுள்ளவன் என்று பவுல் இங்கே சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, வாழ்க்கையிலே நாங்கள் சந்திக்கக்கூடிய மூன்று வகையான மனிதர்கள் உண்டு. ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக தேவன் நம்மிடத்திலே அனுமதிக்கிற மனுஷர்கள் உண்டு. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்காக தேவன் நம்மிடத்திலே அனுமதிக்கிற மனுஷர்கள் உண்டு. கடைசியாக சில பாடங்களை கற்றுக் கொடுக்க வேண்டிய தேவன் நம்மிடத்திலே அனுமதிக்கிற மனுஷர்களும் உண்டு. நிச்சயமாக நாங்கள் எல்லோரும் இந்த மூன்று வகையான மனிதர்களை நாங்கள் வாழ்க்கையிலே சந்தித்திருப்போம். முதலாவதாக சொல்லப்பட்ட அந்த நோக்கத்துக்காக வருகிற மனிதர்கள் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக தேவன் நம்மிடத்திலே அனுமதித்திருக்கிறார். அவர்கள் அந்த நோக்கத்தின் முடிவு வரை நம்மோடு இருப்பார்கள். இரண்டாவது வகை மனுஷர்கள் நம்முடைய தேவைகள் நம்மை ஆதரிக்க, நம்மை ஒரு சில சூழ்நிலைகளிலிருந்து மீட்டெடுக்க கர்த்தர் அனுமதிக்கிற மனிதர்கள். அது ஒரு காலத்துக்கு அவர்கள் நம்முடைய வாழ்க்கையிலே வந்து போவார்கள். கடைசியாக உள்ள மனிதர்கள் தான் மிகவும் கடினமானவர்கள். அதாவது தேவன் இவர்களை கொண்டுதான் நம்மை நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்களை கற்றுக் கொடுக்கிறார், சில பாடங்களை கற்றுக் கொடுக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில இவர்களை கொண்டுதான் சில திருத்தங்களை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருகிறார். இங்கே பார்த்தீர்கள் என்றால் பவுல் சொல்லுகிறார், மாற்கு எனக்கு பிரயோஜனம் உள்ளவன், அவனை அழைத்து வா என்று சொல்லி சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு சொல்லுகிற காரியம், நம்முடைய வாழ்க்கையிலே நம்மோடு இணைந்து கொள்ளுகிற மனிதர்களை குறித்து நாங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே அனுமதித்த மனுஷர்கள் நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமானவர்கள். அவர்கள் வரும் பொழுது நிச்சயமாகவே நாங்கள் ஞானத்தோடு அவர்களை அடையாளம் கண்டு நம்முடைய வாழ்க்கையிலே அவர்களையும் ஒரு பகுதியாக நாங்கள் பார்க்க வேண்டும். நிச்சயமாகவே இன்று நீங்கள் போய்கொண்டிருக்கிற சூழ்நிலைகளிலே யாராவது எனக்கு ஒரு உதவி செய்தால் நல்லா இருக்குமே, யாராவது என்னை விசாரித்தால் நன்காக இருக்குமே என்று சொல்லி நீங்கள் சிந்திக்கலாம். பிரியமானவர்களே, கர்த்தர் இந்த நாளிலே உங்கள் சூழ்நிலைகளை கண்டு உங்களுக்கென்று மனிதர்களை எழுப்புவாராக. கர்த்தர் தாமே இந்த வசனங்களோடு உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்தும் பைபிள் மேரத்தான் வேத தியான பகுதிகளோடு இணைந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, இன்று தாவீதுக்கு ஒரு யோனாத்தானை போல, மோசேக்கு ஒரு ஆரோனை போல, நகோமிக்கு ஒரு ரூத்தை போல ஒருவரை உங்களுக்காக கர்த்தர் அனுப்புகிறார். God bless you.
எல்லாவற்றிலும் எல்லாமுமாக இருந்தவரே, இருப்பவரே, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிறைத்தவரே, நிறைப்பவரே, ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, மறவாமல் செலுத்துகிறேன். ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, மறவாமல் செலுத்துகிறேன். உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிர் உள்ளவரை துதிப்பேன். எத்தனை பேர் சொல்றீங்க? உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிர் உள்ள வரை துதிப்பேன். கர்த்தர் நம்மை பிழைக்க வைத்து தூக்கி அற்புதமாய் சுமந்து வந்த தகப்பனை பார்த்து சொல்லுங்கள். தகப்பனாக இதுவரையும் தோளின் மீதே சுமந்த வந்தீர். தகப்பனாக இதுவரையும் தோளின் மீதே சுமந்து வந்தீர். தந்தையே உம் தயையால் தாண்டினேன் வனாந்தீரத்தை. சொல்லுங்கள், தந்தையே தந்தையே உம் தயையால் தாண்டினேன் வனாந்தீரத்தை. கைகளை உயர்த்தி ஸ்தோத்திரமே, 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 மறவாமல் செலுத்துகிறேன். ஸ்தோத்திரமே அப்பா, ஸ்தோத்திரமே, மறவாமல் செலுத்துகிறேன். உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிர் உள்ள வரை துதிப்பேன். உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிர் உள்ள வரை துதிப்பேன். Thank you, Lord. அரண்ட வேளை அன்னையை போல் இறுக்கமாக அணைத்துக் கொண்டீர். அரண்ட வேளை அன்னையை போல் இறுக்கமாக அணைத்துக் கொண்டீர். இருளெல்லாம் விலக்கினீரே, அழுகையை நிறுத்தினீரே, இருளெல்லாம் விலக்கினீரே, அழுகையை நிறுத்தினீரே. ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, மறவாமல் செலுத்துகிறே. ஸ்தோத்திரமே. சத்தமா எல்லாரும் மறவாமல். உயிர் பிழைத்தேன், உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிர் உள்ளவரை துதிப்பேன். நான் உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிர் உள்ளவரை துதிப்பேன். தனிமையின் நேரத்தில் ஒரு நண்பனை போல எங்களோட நடந்து கூட தாங்கி வந்தீரே. தனிமையிலே நண்பனை போ நெடுந்தூரமும் உடன் நடந்தீ. தனிமையிலே நண்பனை போ நெடுந்தூரமும் உடன் நடந்தீ.